இந்த கொலையினுடைய பின்னணியில நம்ம கடைசியா ஒரு வந்து லைன் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா பாஜக தான் அந்த இடத்துல வந்து நிக்குதுன்னு. ஆருத்ரா வந்து டைஅப்ல இருந்த ரவுடி பேர் தான் ஆற்காடு சுரேஷ். ஆற்காடு சுரேஷ்ங்கிறவனுடைய டைஅப்ல ஆருத்ரா நிறுவனம் இருந்துச்சு. ஆருத்ரா நிறுவனத்தோட டைஅப்ல ஆற்காடு சுரேஷ் இருந்தான். ஆற்காடு சுரேஷை அரசியல் ரீதியா பாதுகாக்கிறது வந்து பாஜக. ஆருத்ரா கிட்ட பிரச்சனை பண்ணி அந்த பணத்தை மீட்டெடுக்கிறதுக்காக அப்படி வந்த தரப்பு தான் ஆம்ஸ்ட்ராங் தரப்பு. ஏற்கனவே ஆருத்ராவுக்கு சப்போர்ட்டா இருந்த காரணத்தினால ஆற்காடு சுரேஷுக்கும் ஆம்ஸ்ட்ராங் தரப்புக்கும் இந்த பிரச்சனை நேரடியாகவே முட்டி மோதுதுங்க. இவங்க கொல்ல வர்றதுனால இவங்க கூட இருந்தவங்க வந்து விட்டுட்டு போல, யாரும் இல்லாத நேரமா பார்த்து அவனுக்கு அந்த இடத்துக்கு வரானுங்க. இன்னொன்னு, ஆம்ஸ்ட்ராங் கூட உள்ள ஒருத்தன் தான் நீட்டா லைன் கொடுத்துருக்கான். ஆம்ஸ்ட்ராங் தரப்பு கிட்ட 3 முறை சொல்லியிருக்கான் ஏற்கனவே, உங்களை வந்து ஆற்காடு சுரேஷ் தரப்பு பின்தொடர்றாங்க, உங்களை ஃபாலோ பண்றாங்க, உங்களுக்கு ஸ்கெட்ச் போடுறாங்க, நீங்க உஷாரா இருங்க அப்படின்னு. பாஜகவை ஆருத்ராவை தண்ணி ஊத்தி வளர்க்குது, பாஜக தான் உரம் போட்டு ஆருத்ராவை வளர்க்குது, பாஜக annamalai தான் ஆருத்ராவை பாதுகாக்குது. சூப்பர் கட்சி, அமோகமான பிரமாதமான ஒரு கட்சி எதுன்னா இலோகத்திலே பிரமாதமான கட்சி உண்டெனில் அது பாஜக அப்படின்னு நான் சொல்லுவேன். ஆருத்ரா நிறுவனத்துக்காக ஆதரவாக இருக்கிறது பாமகவுடைய கூட்டாளியான பாஜக, கூட்டாளி பாஜக. அப்ப ஆருத்ராவுக்கு எதிராக பாமக பேசினா அது பாஜகவுக்கு கோபத்தை கொடுக்கும். உண்மையாலும் வன்னியர்கள் பாதிக்கப்பட்டால் பாமக வராதுங்கிறதுக்கு இது ஒரு பெரிய உதாரணம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் madanarivazhagan. இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் sathyaprabhu அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் BSP கட்சியுடைய மாநில தலைவர், தமிழ்நாட்டுடைய மிக முக்கியமான தலைவராக இருந்தவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள்.
அண்ணா வணக்கம்ண்ணே.
அவரை வந்து நேற்று ஒரு மர்மமான சில கும்பல்கள் வந்து வெட்டி கொன்னுட்டாங்க அப்படின்றது கேள்விப்படுறோம். ஒரு பெரிய அதிர்ச்சி. ஒரு மாநில அளவில் ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு தலைவர், அவரை வந்து கொன்னு இருக்கிறாங்க. என்ன காரணம்? அரசியல் காரணமா அல்லது வேறு ஏதாவது காரணமா அப்படிலாம் வந்து விவாதங்கள் நடந்துகிட்டு இருக்குது. நீங்களும் அதை கவனிச்சுட்டு வந்திருப்பீங்க. உங்களுடைய பார்வை என்ன?
இந்த கொலையினுடைய பின்னணியில நம்ம கடைசியா ஒரு வந்து லைன் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா பாஜக தான் அந்த இடத்துல வந்து நிக்குதுன்னு. இதுக்கு வந்து முழுக்க முழுக்க பின்னணியில வந்து BJP தான் வந்து இருக்குன்னு அங்க இருக்கக்கூடியவங்க சொல்றாங்க, அதனை வந்து சுத்தி உள்ளவங்க சொல்றாங்க. அது ஏன், எதனால, எப்படிங்கிறத இப்ப நம்ம வந்து ஃபுல்லா பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வருஷத்துக்கு 100க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்களை உருவாக்கியவர், அது மட்டும் இல்லாம பல முதல் முறை பட்டதாரிகளை உருவாக்கியவர், அது மட்டும் இல்லாமல் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த பலருக்கு சிறு தொழில் தொடங்குவதற்கு காரணமாக இருந்தவர். இப்படி பலரினுடைய குடும்ப வாழ்வாதாரங்களை மேல கொண்டு வருவதற்கு ஏதோ ஒரு விதத்துல காரணமாக இருந்தவர். அவன் வந்து தலித்து தலித் இல்லைங்கிறதெல்லாம் தாண்டி ஒடுக்கப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு கல்வி விஷயத்துல தன்னால் முடிந்த உதவிகளை செய்யக்கூடியவர். குறிப்பாக நிறைய இடங்கள்ல மக்கள் வசிக்கக்கூடிய தெருக்கள்ல சின்ன சின்ன மீட்டிங்லாம் போட்டு என்ன அரசியல் நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னு நிறைய மாணவர்களை அரசியல் படுத்துவதற்கு காரணமாக இருந்தவர். இது வந்து இவருடைய பின்னணின்னு. அதன் பிறகு இவர் ஒரு வழக்கறிஞர், அதன் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும், அரசியல் பிரச்சனைகள் இருக்கும், மோட்டிவ் இருக்கும், நான் பெருசா நீ பெருசாங்கிற விஷயங்கள் இருக்கும். இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். நேத்து நைட்டு அவர் வசிக்கக்கூடிய சடையப்பன் தெருவுல அவர் ஒரு கும்பல் வந்து படுகொலை செய்து அவர் அங்கிருந்து அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கொண்டு செல்லப்படுறார். அவரை பரிசோதனை செஞ்ச டாக்டர்கள் வந்து அவர் உயிரோட இல்லைன்னு சொல்றாங்க. அதனை தொடர்ந்து அவருடைய உடல் வந்து அங்கிருந்து ராஜீவ்காந்தி மருத்துவமனைக்கு போஸ்ட்மார்ட்டம் இதுக்காக கொண்டு செல்லப்படுது. இன்னைக்கு வந்து போஸ்ட்மார்ட்டம் முடிஞ்சிருச்சு. போஸ்ட்மார்ட்டம் முடிஞ்சு இப்போ அவருடைய வந்து உடலை வந்து பல்வேறு ஆட்கள் வந்து பார்த்து தங்களுடைய இறுதி அஞ்சலியை செலுத்தி வருகிறார்கள். அவர்களுடைய கட்சி தொண்டர்களும் நண்பர்களும் தம்பிமார்களும் இன்னைக்கு வந்து சென்னை முழுக்க பல்வேறு இடங்கள்ல போராட்டங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்குங்க. இதுக்கு பின்னாடி நாம 2-3 விஷயத்த பார்க்கணும். ஏன் பாஜகவை அதுல நம்ம மையமா வச்சு பேசுறோம் அப்படிங்கிறதையும் நம்ம முதல்ல பார்க்கணும். ஆருத்ரா அந்த விஷயத்துக்கு வருவோம். இந்த ஆருத்ரா விஷயத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த பார்க்கணும். என்னன்னா, இந்த பாஜகவுல இருக்கக்கூடிய முன்னாள் மாநில இளைஞரணி தலைவரும் இந்நாள் மாநில செயலாளராக இருக்கக்கூடிய வினோஜ் பி செல்வத்துக்கும் எல் முருகனுக்கும் ஒரு வினோதமான பேக்கப் உண்டு. அது அந்த கட்சிக்காரங்க நம்ம கிட்ட சொன்னது, சோர்ஸ் நாமளும் பார்த்தது. என்னன்னா, இந்த MLM பிசினஸ்ல ஆருத்ரா மாதிரி எவன்லாம் ஈடுபடுறானோ, டுபாக்கூர் வேலையை பண்றானோ அவனுங்களுக்கு வந்து இந்த வினோஜ் பி செல்வமும் எல் முருகனும் டையப் வச்சுக்கிட்டு ஒரு சில பாதுகாப்பு கொடுக்கறதா கட்சிக்காரங்களே நம்ம கிட்ட சொல்லியிருக்காங்கன்னா, அதுல ஒரு எவிடன்ஸோட ஒரு விஷயம் சொல்லணும்னா, பாஜகவை சேர்ந்த ஒருத்தர் வந்து அண்ணா நகர்ல இருக்கக்கூடிய ஒரு MLM company கிட்ட பணம் இழந்தது தொடர்பாக போய் பேச்சுவார்த்தையில ஈடுபட்டு மிரட்டிட்டு இருக்கும் பொழுது எல் முருகனே லைன்ல வந்து உனக்கு என்ன அங்க வேலை, முதல்ல ஏஞ்சி வெளியே வா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டதாக, அந்த MLM கம்பெனிக்கு ஆதரவாக எல் முருகனே லைன்ல வந்து பேசி சத்தம் போட்டதாக அதுல ஈடுபட்ட ஒரு நபர் வந்து நமக்கு வேண்டப்பட்ட சோர்ஸ் கிட்ட சொல்லி பாஜக சோர்ஸ் நம்ம கிட்ட எவிடன்ஸோட சொன்னதுன்னு. அப்ப இப்படிப்பட்ட MLM கம்பெனிக்கெல்லாம் பாஜக ஆட்கள் வந்து பின்னணியில் இருப்பது இந்த விஷயம் ஆதாரத்தோட நமக்கு வந்து ப்ரூவ் ஆகுது. இப்ப இந்த வினோஜ் பி செல்வம், எல் முருகன் போன்றவர்களுடைய பேட்டர்னை பார்த்துட்டு அமர் பிரசாத் ரெட்டி annamalai கிட்ட போய் சொல்றான். என்ன சொல்றான்னா, இப்படி ஒரு வழி இருக்கு, இதன் மூலமா நமக்கு பணம் கிடைக்கும், நாம கட்சி நடத்துறதுக்கு நமக்கு ரொம்ப சுலபமா இருக்கும் அப்படின்னு அமர் பிரசாத் ரெட்டி சொல்றதை கேட்டுட்டு annamalai, ஓ அப்படியா, அப்படின்னா ஒண்ணும் வந்து பிரச்சனை இல்லை, இதன் ரீதியா நாமளும் வந்து செய்யலாம் அப்படின்னு annamalai ஒத்துக்கிட்டதன் அடிப்படையில ஆருத்ராவினுடைய அதாவது நிர்வாக இயக்குனர் ஹரிஷை வந்து அமர் வந்து இப்ப என்ன பண்றான்னா தூக்கிட்டு வரான். எப்படின்னா, இவன் வந்து பெரிய அளவுல பணம் போட்டுட்டான். இவங்க வந்து டப்ளிங் பிசினஸ் பண்றவங்க, இவங்களுக்கு இப்ப பிரச்சனை, இவங்க இப்ப நம்மளை நோக்கி வராங்க, நம்ம கட்சியில சேர்ந்துட்டா அவங்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பா இருக்கும்னு அவங்க நினைக்கிறாங்க, நம்புறாங்க. நாம அவங்கள பாதுகாக்கணும், நமக்கு வேண்டியதை அவங்க செய்வாங்கன்னு ஒரு கமிட்மெண்ட்டை கொடுத்து annamalai கிட்ட சொல்லி இந்த ஆருத்ரா நிதி நிறுவனத்தினுடைய நிர்வாக இயக்குனர் ஹரிஷை வந்து தன்னுடைய கட்சியில பாஜகவுல மாநில பொறுப்புல சேர்க்கிறானுங்க. அதன் பிறகு அந்த ஹரிஷ் வந்து 2000 சில்லற கோடி ரூபாய் வந்து மக்கள் பணத்தை ஏமாத்தின பிறகு வெடிச்ச பிரச்சனையின் காரணமாக தலைமறைவா இருக்கிறதுக்கு பாஜக தான் எல்லா விதத்திலையும் உறுதுணையாகவும் சப்போர்ட்டாகவும் இருந்ததை நாம பார்த்தோம், நாமளும் பேசியிருக்கோம் சம்பந்தமா. அதன் ரீதியா annamalai பேரு, அமர் பிரசாத் ரெட்டி பேரு, RK Suresh பேரு எந்த அளவுக்கு அடிபட்டுச்சுங்கிறதையும் நாம பார்த்தோம். இப்ப அந்த ஆருத்ரா நிறுவனம் இருக்குல்ல, இப்ப இதுல ஒரு விஷயம் பார்க்கணும். நீங்க பொதுவாவே தமிழ்நாட்டுல இந்த மாதிரி ரெண்டாம் நம்பர் பிசினஸ், இல்லீகல் பிசினஸ் பண்றவங்க எல்லாம் ஏதாவது ஒரு விதத்துல ரவுடிங்க கூட டைஅப்ல இருப்பானுங்க. தங்களுக்கு பிரச்சனை வராம இருக்கிறதுக்கும் தங்களுக்கு பாதுகாப்புக்காகவும் இப்படிப்பட்ட ஆட்கள் கூட டைஅப்ல இருப்பானுங்க. அதற்கு மாசம் மாசம் அந்த ரவுடிகளுக்கு கட்டிங்கும் மாமூலும் போகும். அப்படி இந்த ஆருத்ரா வந்து டைஅப்ல இருந்த ரவுடி பேர் தான் ஆற்காடு சுரேஷ். ஆற்காடு சுரேஷ்ங்கிறவனுடைய டைஅப்ல ஆருத்ரா நிறுவனம் இருந்துச்சு. ஆருத்ரா நிறுவனத்தோட டைஅப்ல ஆற்காடு சுரேஷ் இருந்தான். அப்ப இங்க இருந்து மாசம் மாசம் மாமூலும் கட்டிங்கும் ஆற்காடு சுரேஷ்க்கு போறது வழக்கம். இப்ப ஆற்காடு சுரேஷை அரசியல் ரீதியா பாதுகாக்கிறது வந்து பாஜக. எப்படிப்பட்ட கூட்டணி பாத்தீங்களா? இப்ப அந்த ஆருத்ராவுல பணம் இழந்தாங்கல்ல, அதன் சார்பா அந்த பணம் இழந்தவங்களுக்கு ஒரு பகுதியினருக்கு சார்பாக ஒரு தரப்பு உள்ள வருது. யாருக்கிட்ட? ஆருத்ரா கிட்ட பிரச்சனை பண்ணி அந்த பணத்தை மீட்டெடுக்கிறதுக்காக. அப்படி வந்த தரப்பு தான் ஆம்ஸ்ட்ராங் தரப்பு. இப்ப அந்த ஆம்ஸ்ட்ராங் தரப்பு வந்து ஆருத்ராவை வந்து நெருக்கடிக்கு உள்ளாக்கி பணம் கேக்குது. இந்த பிரச்சனையில ஆற்காடு சுரேஷா ஏற்கனவே ஆருத்ராவுக்கு சப்போர்ட்டா இருந்த காரணத்தினால ஆற்காடு சுரேஷுக்கும் ஆம்ஸ்ட்ராங் தரப்புக்கும் இந்த பிரச்சனை நேரடியாகவே முட்டி மோதுதுங்க. ஒண்ணு. அடுத்தது நாம இன்னொரு இதை பார்க்கணும். இன்னொரு இது என்ன அப்படின்னா, இந்த ஆற்காடு சுரேஷுக்கு வந்து ஒரு காதலி இருக்காங்க, அவங்க பேரு அஞ்சலை. அந்த அஞ்சலைங்கிறவங்க வந்து பாஜகவுல வந்து வடசென்னை பகுதியினுடைய மகளிரணி தலைவியா இருக்கிறாங்க. பெண் தாதா போல அந்த அம்மா பயங்கரமான அம்மாவா, பாஜகவினுடைய மாவட்ட மகளிரணி தலைவியா. சூப்பர் கட்சி, அமோகமான பிரமாதமான ஒரு கட்சி எதுன்னா இலோகத்திலே பிரமாதமான கட்சி உண்டெனில் அது பாஜக அப்படின்னு நான் சொல்லுவேன். இப்ப அந்த அஞ்சலைங்கிற அம்மாவுக்கும் ஏற்கனவே ஒரு ரவுடியாக இருந்த சின்னாங்கிறவங்களுக்கும் ஏதோ ஒரு லிங்க் தொடர்பு போல அந்த அஞ்சலிங்கிற லேடிய வந்து ஆற்காடு சுரேஷ் வந்து இவர் ஒரு பக்கம் லிங்க்ல வராரு. அந்த பிரச்சனை மோட்டிவ்ல அந்த சின்னாவை மெட்ராஸ் படத்துல வர்றது மாதிரி கோர்ட்டு வாசல்ல வச்சு இந்த ஆற்காடு சுரேஷ் தரப்பு வந்து அடிச்சு விடுறாங்க, போட்டுடுறாங்க.
இந்த பகை வந்து நாளுக்கு நாள் வளர்ந்துகிட்டே போகுது. இப்ப இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அதே பகுதியை சேர்ந்த இந்த பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாவட்ட தலைவரா இருக்கக்கூடிய தென்னரசு, அவரோட தம்பி பாம் சரவணன். இந்த தென்னரசுக்கும் ஆற்காடு சுரேஷுக்கும் அந்த மோட்டிவ்ல, இந்த மோட்டிவ் போய்கிட்டு இருக்க சமயத்துலதான் தென்னரசை வந்து அவங்களுடைய குடும்பத்து முன்னாடியே ஆற்காடு சுரேஷ் தரப்பு வந்து வெட்டி கொன்றுது. இப்ப இந்த வந்து ஆற்காடு சுரேஷ் வந்து போன வருஷம் ஆகஸ்ட் மாசம் 18ஆம் தேதி எழும்பூர் நீதிமன்றத்துல ஆஜராகிட்டு ஒரு கேஸ் சம்பந்தமா அந்த அந்த கேஸ் சம்பந்தமா ஆஜராகிட்டு அங்க வந்து இவருடைய நண்பரான புளியந்தோப்பு மாதவன் கூட போயிட்டு பட்டினப்பாக்கத்துல உட்கார்ந்து மணல் பரப்புல சரக்கு அடிச்சிட்டு இருக்கும் பொழுது இந்த செத்து போன தென்னரசு தம்பியா இருக்கக்கூடிய பாம் சரவணன் தரப்பு இன்னொரு தரப்பும் சேர்ந்து ஆற்காடு சுரேஷை வெட்டி கொல்லுது.
இப்ப இதுல வந்து தென்னரசு கொல்லப்படுகிறார், தென்னரசின் தம்பி அதற்காக பழி வாங்குகிறார் அப்படின்னா இதுல ஆம்ஸ்ட்ராங் உள்ள வர வேண்டிய தேவை என்ன? ஆம்ஸ்ட்ராங் மீது ஏன் கோபம் திரும்புது?
தென்னரசுவினுடைய தம்பியா இருக்கக்கூடிய பாம் சரவணன் வந்து கொலை செஞ்ச பிறகு ஆம்ஸ்ட்ராங் கிட்ட போயிட்டு தஞ்சம் புகுந்ததாகவும் சொல்லப்படுது. இன்னொரு பக்கத்து இந்த ஆருத்ரா பாஜகவால் வளர்க்கப்பட்டு பாஜகவால் பாதுகாக்கப்பட்ட இந்த ஆருத்ரா நிதி நிறுவனத்தின் சார்பாக நடந்த பிரச்சனையில ஆற்காடு சுரேஷுக்கும் ஆம்ஸ்ட்ராங் தரக்கும் ஒரு பிரச்சனை போகுது. அதாவது ஆருத்ரா நிறுவனத்தை பாதுகாக்கக்கூடிய வேலையை பார்க்கிறவன் யாரு அப்படின்னா ஆற்காடு சுரேஷ். அதுல வந்து பணத்தை போட்டவர்களுக்கு ஆதரவாக அதற்கு நீதி கேட்டு அந்த பணத்தை மீட்டெடுக்க வந்த தரப்பு யாருன்னா ஆம்ஸ்ட்ராங் தரப்பு. அந்த மோட்டிவும் ஒரு பக்கம் ஸ்ட்ராங்கா வந்துகிட்டே இருக்கு. இப்ப அந்த மோட்டிவ்னாலதான் ஆம்ஸ்ட்ராங் தரப்பு தான் இந்த பாம் சரவணனை வச்சு ஆற்காடு சுரேஷை கொன்னுட்டதாக ஆற்காடு சுரேஷ் தரப்பு நம்புது. நம்புறது மட்டும் இல்லாமல் அந்த ஆற்காடு சுரேஷின் கொலை வழக்குல சார்ஜ் ஷீட்ல ஆம்ஸ்ட்ராங் பேரை ஏன் சேர்க்கல, அதுக்கு பின்னணியே ஆம்ஸ்ட்ராங் தானே அப்படின்னு இந்த தரப்பு பிரச்சனை பண்ணுது. ஆனா காவல்துறை விசாரிச்சு பார்த்துட்டு ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய பேரை வந்து இந்த கொலை வழக்குல சேர்க்கல. அந்த கோபம் வந்து இவங்களுக்கு இருக்கு. அப்ப இதுக்கு பின்னணியில ஆம்ஸ்ட்ராங் தான் இருக்காரு, ஆனா ஆம்ஸ்ட்ராங்க வந்து இந்த வந்து கேஸ்ல சேர்க்கல. இன்னொன்னு, நம்ம அண்ணனுடைய சாவுக்கு ஆம்ஸ்ட்ராங் தான் காரணம். ஏன்னா அந்த ஆருத்ரா பிரச்சனை வந்து தொன்று தொட்டு வந்துட்டே இருக்கு. அந்த பிரச்சனையில பணம் இழந்த தரப்புக்கு வந்து ஆம்ஸ்ட்ராங் நிக்கிறாரு, பணம் ஏமாத்தின தரப்புக்கு ஆற்காடு சுரேஷ் நிக்கிறான். அப்ப ஆற்காடு சுரேஷை கொல்றவன் வந்து பாம் சரவணன், அவனுடைய அண்ணன் தென்னரசு, அவன் ஒரு காலத்துல பிஎஸ்பில வந்து மாவட்ட தலைவரா இருந்திருக்கான். திரும்ப அவனுக்கு வந்து ஆம்ஸ்ட்ராங் தான் வந்து கேஸ் பார்த்துக்கிட்டதாகவும் தஞ்சம் புகுந்ததாகவும் ஆற்காடு சுரேஷ் தரப்பு நம்புது. சோ இந்த கோபம் தான். அப்ப இதுக்கெல்லாம் மையமா யாருறான்னு பார்த்தா அப்ப நம்ம அண்ணன் ஆற்காடு சுரேஷனுடைய சாவுக்கு யாரு வந்து மைய காரணமாக இருக்காங்கன்னா ஆம்ஸ்ட்ராங் தான் காரணம் அப்படின்னு இந்த தரப்பு நம்பி தற்குறித்தனமா ஒரு வருஷம் ஸ்கெட்ச் போட்டு நேற்றுக்கு நைட்டு இந்த வேலையை வந்து பார்த்துருக்காங்க. சாதாரணமாலாம் பார்க்க முடியாதுன்னு, ஒரு ஸ்கெட்ச் இல்லாமலாம் இவ்வளவு பெரிய மனுஷனை சாதாரணமாலாம் தூக்க முடியாது, சாதாரணமாலாம் செய்ய முடியாது. இவருக்கும் பர்சனலா துப்பாக்கி உண்டு, இவருக்கும் பிரைவேட் அதாவது கன் வச்சிருக்கக்கூடிய பிரைவேட் பாதுகாவலர்கள் ஆம்ஸ்ட்ராங்குக்கு உண்டு.
அதனாலதான் கேட்கிறேன், அவர் வந்து ஆம்ஸ்ட்ராங் வந்து ஒரு மாநில தலைவர் என்பது மட்டுமல்ல, பல்வேறு வழக்குகளை கையாளக்கூடிய ஒரு வழக்கறிஞராகவும் இருக்கக்கூடியவர், பல்வேறு பிரச்சனைகளை நேரடியா தலையிடக்கூடியவர், எப்பவுமே ஒரு பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறவர். அவர் சுத்தி எப்பவுமே ஒரு பாதுகாப்பு வளையம் இருக்கும். அவருடைய வீட்டுல சிசிடிவி கேமரா கண்காணிப்பு இருக்குது, அந்த தெரு முழுக்கவே வந்து சிசிடிவி கேமரா கண்காணிப்பு இருக்குதுன்னுலாம் சொல்றாங்க. இவ்வளவு கண்காணிப்பு இருந்தும் எப்படி கோட்டை விட்டாங்க? இவர் கொல்லப்படக்கூடிய அந்த நேரத்துல இவரை சுத்தி இவருடைய ஆதரவாளர்களோ நண்பர்களோ யாருமே இல்லை, தனியா மாட்டிக்கிட்டாரு, துரத்தி துரத்தி வெட்டிருக்கிறாங்கன்னு சொல்றாங்க இல்லையா? இது எப்படி சாத்தியமாச்சு?
ஆனா நீங்க வந்து பசுபதி பாண்டியனுடைய கொலை வழக்குல இருந்து நம்ம எடுத்து பார்த்தோம்னா, அதாவது இவங்க கொல்ல வர்றதுனால இவங்க கூட இருந்தவங்க வந்து விட்டுட்டு போல, யாரும் இல்லாத நேரமா பார்த்து அவனுக்கு அந்த இடத்துக்கு வராங்க. இன்னொன்னு, ஆம்ஸ்ட்ராங் கூட உள்ள ஒருத்தன் தான் நீட்டா லைன் கொடுத்துருக்கான். ஏன்னா அந்த தரப்புல உள்ள ஒருத்தன் லைன் கொடுக்காம இவர் தனியா கையில கன் இல்லாம பிரைவேட் பாதுகாவலர்கள் இல்லாம பெரிய ஆட்கள் சப்போர்ட் இல்லாம இது கூட ஒரு 5-6 பேர் தான் இருக்காங்க, அப்படி தனியா இருக்காரு அப்படிங்கிற தகவலை கொடுத்துதான் அந்த தரப்பு அந்த இடத்துக்கு வந்திருக்கு. இது ஒரு நாள் ரெண்டு நாள் ஸ்கெட்ச் இல்லைன்னா ஆற்காடு சுரேஷ் செத்த அன்னைக்கு எடுத்த சபதமா, அதாவது ஆற்காடு சுரேஷனுடைய முதல் நினைவாண்டு வரத்துக்குள்ள செய்யணும்னு சொல்லி பிளான் போட்டு பண்ணியிருக்காங்க. வர ஆகஸ்ட் 18ஆம் தேதி ஆற்காடு சுரேஷனுடைய முதல் நினைவஞ்சலி. நேற்று தான் ஆற்காடு சுரேஷனுடைய பிறந்த நாள். அந்த அன்னைக்கு செய்யணும்னு சொல்லி ஆம்ஸ்ட்ராங் கூட உள்ள ஒருத்தன் எவனோ ஒருத்தன் கொடுத்த லைனின் அடிப்படையில ரொம்ப தீவிரமா ஸ்கெட்ச் போட்டு இந்த படுபாதக செயலை செஞ்சிருக்கானுங்க. இன்னொன்னு, காவல்துறையில இருக்கக்கூடிய OCIU அப்படின்னா ஆர்கனைஸ்டு கிரைம் இன்டெலிஜென்ட் யூனிட்னு சொல்லுவாங்க. இவங்க வந்து ரவுடிசத்தை மட்டும் ரொம்ப அக்யூரேட்டா வாட்ச் பண்ணுவாங்க. அந்த தரப்பு வந்து ஆம்ஸ்ட்ராங் தரப்பு கிட்ட 3 முறை சொல்லியிருக்கான் ஏற்கனவே, உங்களை வந்து ஆற்காடு சுரேஷ் தரப்பு பின்தொடர்றாங்க, உங்களை ஃபாலோ பண்றாங்க, உங்களுக்கு ஸ்கெட்ச் போடுறாங்க, நீங்க உஷாரா இருங்க அப்படின்னு OCIU என்று சொல்லக்கூடிய ஆர்கனைஸ்டு கிரைம் இன்டெலிஜென்ட் யூனிட் வந்து 3 முறை ஆம்ஸ்ட்ராங் அவர்கள்ட்ட நேரடியா எச்சரிக்கை செஞ்சதா சொல்றாங்க.
இவ்வளவு தூரம் எச்சரிக்கை செய்து அவங்கள விழிப்புணர்வு படுத்தியும் கூட எப்படி அலட்சியமா இருந்துட்டாங்கன்னு கேக்குறேன்.
அலட்சியம்ங்கிறது மனுஷனுடைய ஒரு சராசரி இயல்புன்னு. இன்னொன்னு, கொலை நடந்தது வந்து அவர் ஏரியான அவர் தெரு, எப்படா நம்ம ஏரியாக்குள்ள எவன்டா வந்துருவான், நம்ம தெருக்குள்ள எவன்டா வந்துருவான், நம்மளே மீறி யாருடா அப்படிங்கிற ஒரு அலட்சிய போக்கு வந்து இயல்பாவே இருக்கும், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா காவல்துறை வந்து இந்த மாதிரி வந்து எச்சரிக்கை செஞ்சதோட மட்டும் நின்றுக்க கூடாது. காவல்துறை என்னைய கேட்டா பாதுகாப்பு கொடுத்திருக்கணும், உரிய பாதுகாப்பு கொடுத்திருக்கணும், ஏன் கொடுக்கல அப்படிங்கிறத நம்மளால ஜீரணிக்க முடியலன்னு. இது வந்து காவல்துறையினுடைய பெரிய அலட்சியம்னு சொல்றேன்.
ஆற்காடு சுரேஷ் கொலை வழக்கில் அதிமுக பிரமுகர் ஜோகன் கென்னடி உட்பட்ட 11 பேர் கைது செய்யப்பட்டனர் அப்படின்னு சொல்றாங்க. இதுல வந்து அதிமுக காரங்க தான் வந்து கைது செய்யப்பட்டுக்கிறாங்க அப்படின்னும் போது இதுல ஆம்ஸ்ட்ராங் மேல எப்படி திரும்பிச்சு?
இப்ப நீங்க சொல்ற மாதிரி ஜோகன் கென்னடிங்கிற இது அதிமுக முக்கிய பிரமுகர் வந்து ஆற்காடு சுரேஷ் கொலை வழக்குல கைது செய்யப்பட்டிருந்தாலும், ஆனா அந்த தரப்பு எதை பின்னணியா நம்புதுன்னா, அதாவது ஆற்காடு சுரேஷினுடைய கொலைக்கு எதை பின்னணியா நம்புதுன்னா ஆருத்ராவை தான் நம்புது. ஏன்னா ஆருத்ராவுல வந்து ஸ்ட்ராங்கா ஆற்காடு சுரேஷ் வந்து ஆருத்ராவுக்கு பாதுகாப்பா பாஜக கூட நிக்கிறான். அப்ப அந்த ஆருத்ராவுல பணம் இழந்தவர்களுக்கு வந்து ஆதரவாக ஆம்ஸ்ட்ராங் தரப்பு உள்ள வருது. அப்ப நீ பெருசா நான் பெருசா, ஏன் நீ எப்படி என் ஆள்கிட்ட இருந்து பணத்தை நீ வாங்கி கொடுத்துருவியா அப்படிங்கிற ஒரு மோட்டிவ் வந்து ஆம்ஸ்ட்ராங் தரப்புக்கும்.
அதுதான் ஃபர்ஸ்ட் மோட்டிவ். அப்ப ஃபர்ஸ்ட் மோட்டிவ் அப்படிங்கிறது வந்து ஆருத்ரா கோல்டோட இப்ப அண்ணன் இறந்தாலும் தம்பி வந்து பொறுப்படுத்துகிறார், ஆருத்ரா நிறுவனத்துடைய பாதுகாவலராக பொறுப்படுத்துகிறாரு. இழப்பீடு கேட்டு ஒருத்தனுக்கு கொடுத்தா இன்னும் 10 பேர் வருவான், 100 பேர் வருவான், அதனால மிரட்டி வைக்கணும், அடிச்சு விடணும் அப்படின்னு நினைச்சிருக்கிறாங்க. அப்படி எடுத்துக்கலாமா?
ஆமா, இப்ப வரைக்குமே ஆம்ஸ்ட்ராங் தரப்பு ஆருத்ரா தரப்பு கிட்ட நெருக்கடி கொடுத்ததா சொல்றாங்க. பணத்தை எப்ப கொடுக்குற, இத்தனை பேருக்கு எப்ப கொடுக்குற, அதாவது இத்தனை பேருக்குன்னா இவரை நம்பி வந்தவர்களுக்கு, இவர்கிட்ட வந்தவங்களுக்கு எப்ப நீ பணத்தை கொடுக்குற அப்படின்னு ஒரு விதமான நெருக்கடி ஆம்ஸ்ட்ராங் தரப்பு கொடுத்திருக்கு. அந்த மன உளைச்சல்ல, அந்த பயத்துலதான் ஆம்ஸ்ட்ராங் தரப்ப ஆருத்ராவுக்காக தான் ஆற்காடு சுரேஷினுடைய தம்பி வந்து பழி தீர்த்தால் நாம சொல்றோம். இதற்கு பின்னணியில வழக்கம் போல பாஜக தான். ஏன்னா பாஜக தான் ஆருத்ராவை தண்ணி ஊத்தி வளர்க்குது, பாஜக தான் உரம் போட்டு ஆருத்ராவை வளர்க்குது, பாஜக annamalai தான் ஆருத்ராவை பாதுகாக்குது. அந்த அடிப்படையில ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலைக்கு காரணமும் இந்த கேடுகட்ட பாஜக தான் அப்படின்னு நான் சொல்லுவேன்.
இப்ப ரவுடிகளை கட்சிக்குள்ள கொண்டு வராங்க, இல்லீகல் பிசினஸ் பண்றவங்களை கட்சிக்குள்ள கொண்டு வராங்க அப்படிங்கிறது நம்ம பேசல, அது தமிழிசை சவுந்தரராஜனே மேடை போட்டு பேசிட்டாங்க. அதுக்காக அது பெரிய சர்ச்சையெல்லாம் இருந்தது. கொண்டு வந்திருக்கிறாங்க, அவங்க மூலமா இவர்கள் பலனடைந்திருக்கலாம், இவர்கள் மூலமா அவர்கள் பலனடைந்திருக்கலாம் அப்படிங்கிறது வரைக்கும் நமக்கு புரியுது. ஆனால் இவர் ஒரு கட்சியின் தலைவர், ஒரு மாநில தலைவர், ஒரு தலித் சமூகத்தின் ஒரு பிரதிநிதியாக இருக்கிறார், பல்வேறு விஷயங்களை தலையிடக்கூடியவர், வழக்கறிஞர். இப்படிப்பட்ட ஒரு நபரை கொல்லும் அளவுக்கு BJP காரங்க துணிஞ்சிருப்பாங்களா? அல்லது வந்து ஆருத்ரா நிறுவனம் துணிந்திருக்குமா? அது அவங்களுக்கே பேக் ஃபயர் ஆயிராதா? இப்பெல்லாம் யோசிச்சிருக்க மாட்டாங்களா?
எப்பேற்பட்ட குண்டு வெடிப்புகள் எல்லாம் பாஜக RSS பின்னணியில எவ்வாறெல்லாம் நிகழ்த்துனுச்சுன்னு நம்ம பார்க்கணும். அதுல இதை நாம சொல்லல, அதுல ஈடுபட்டவங்களே வாக்குமூலம் கொடுத்திருக்காங்க. நீதிமன்றங்கள்ல பிரதான சாட்சியங்களை, பிரதான வாக்குமூலங்களை, பிரமாண பத்திரங்களை தாக்கல் செஞ்சிருக்காங்க. அதன் அடிப்படையில இந்த விஷயம் வந்து இப்படிப்பட்ட பின்னணியில இருந்து பண்றதுக்கு பெரிய இதுன்னு ஷாக்கோ அதிர்ச்சியோ வித்தியாசமோ இல்ல அப்படின்னு நான் சொல்ல வரேன். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, பாஜக ஆருத்ராவை காப்பாற்ற ட்ரை பண்ணுச்சு. அது ஒரு கட்டத்துக்கு மேல நம்மை போன்றவர்கள்லாம் எல்லா பக்கமும் இருந்து பேசி ஆருத்ராவுக்கு ஒரு பெரிய நெருக்கடி வந்த பிறகு ஆருத்ராவின் முக்கிய குற்றவாளியான நிர்வாக இயக்குனரா இருந்த ஹரிஷ்ங்கிறவனை வந்து காவல்துறைக்கு உள்ள வைக்குது. இப்ப அதுல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக ஆம்ஸ்ட்ராங் தரப்பு போகுது. மக்களை ஏமாத்தின அந்த நிதி நிறுவனமான ஆருத்ராவுக்கு சப்போர்ட்டா இந்த ஆற்காடு சுரேஷ் தரப்பு அங்க இருக்கு. அப்ப இந்த பிரச்சனை வந்து நீ பெருசா நான் பெருசா, யார்கிட்ட பணத்தை வாங்கிருவியா, ஓன்ட்ட நான் கொடுத்துருவாங்கிற மோட்டிவ் வந்து, இந்த மோட்டிவ் வந்து ரெண்டு தரப்புக்கும் வர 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 இடையில பல்வேறு காரணங்களுக்காக ஆற்காடு சுரேஷ் வந்து படுகொலை செய்யப்படுறான். அந்த கொலைக்கும் இவர் தான் காரணம், யாரு, ஆம்ஸ்ட்ராங் தான் காரணம்னு ஆற்காடு சுரேஷ் தரப்பு நம்புது. மேலும் ஆருத்ரா கிட்ட பணம் கேட்டு டார்ச்சர் பண்ணக்கூடாது, அதாவது பணம்னா பாதிக்கப்பட்டவர்கள், அதாவது பாதிக்கப்பட்டவர்கள் இழந்த பணத்தை கேட்டு டார்ச்சர் செய்யக்கூடாது, இந்த பிரச்சனையை முடிக்கணும்னா ஆம்ஸ்ட்ராங் இல்லாம இருந்தாதான் முடிக்க முடியும்னு ஆருத்ரா தரப்பும் கொலையை செய்த ஆற்காடு சுரேஷின் தம்பியான பாலுவும் நம்புறானுங்க. அதன் காரணமாகத்தான் இவனுங்க பின்னாடி நடக்கக்கூடிய அசம்பாவிதங்களை வந்து நினைச்சு பார்க்காம, ஏன்னா ஒரு குற்றம் செய்யறவன் பின்னாடி நடக்கிறதெல்லாம் நினைச்சு பார்க்க மாட்டானே, அந்த சமயத்துல என்ன செய்யணும், அந்த சமயத்துல என்ன பண்ணணும் அப்படிங்கிறது மட்டும்தான் அவனுடைய, அதாவது அவனுடைய மண்டை முழுக்க இருக்கும். இது ஒரு பேசிக் உளவியல், அதனால சொல்ல வரேன். அதன் அடிப்படையில தான் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை எதையுமே யோசிக்காம செஞ்சுட்டானுங்க.
ஆருத்ரா கோல்டு நிறுவனம் வட தமிழகத்துல தான் அதிகமா வசூல் பண்ணியிருக்கிறாங்க. காஞ்சிபுரம் அதை சுற்றி இருக்கக்கூடிய மாவட்டங்கள்ல வசூல் பண்ணியிருக்கிறாங்க. அதுல எல்லா தரப்பு மக்களும் பணத்தை போட்டுக்கிறாங்க, வன்னியர்களும் பணத்தை போட்டுக்கிறாங்க, பெரும்பான்மை இருக்கக்கூடிய வன்னியர்களும் பணத்தை போட்டுக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் செய்திகள் வருது. அப்போ வன்னியர்கள் பாதிக்கப்பட்டால் பாமக வரும், ராமதாஸ் வருவாரு, அன்புமணி வருவாரு அப்படிலாம் வந்து ஒரு இப்ப இன்னைக்கு தேர்தல் பிரச்சாரத்துல சொல்லிட்டு இருக்கிறாங்க. நான் வந்து இது ஈரோடு கிடையாது, இது வந்து எங்க ஏரியா, நான் சொன்ன என்ன நடக்கும் தெரியுமா அப்படிலாம் வந்து பேசுறார். அன்புமணியோ ராமதாஸோ ஏன் இந்த ஆருத்ரா கோல்டுக்கு எதிராக ஒரு வார்த்தை கூட பேசல? சிகரெட் பிடிக்கிறதுக்கு எதிராக பேசுறாங்க, நிறைய சொல்றேன், இந்த சின்ன சின்ன விஷயங்களுக்காக எல்லாம் அவங்க பேசியிருக்கிறாங்க, கேலண்டர் வச்சதுக்காக எல்லாம் பேசியிருக்கிறாங்க. ஒரு சமூகம் பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்குது, அது குறித்து ஏன் பேசல? தேர்தலுக்காக கூட பேசலையே.
பேசாததுக்கு காரணம் ரெண்டு தானே. வன்னியர்களுக்கு உண்மையாலும் வன்னியர்கள் பாதிக்கப்பட்டால் பாமக வராதுங்கிறதுக்கு இது ஒரு பெரிய உதாரணம். பேசாம இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, ஆருத்ரா நிறுவனத்துக்காக ஆதரவாக இருக்கிறது பாமகவுடைய கூட்டாளியான பாஜக, கூட்டாளி பாஜக. அப்ப ஆருத்ராவுக்கு எதிராக பாமக பேசினா அது பாஜகவுக்கு கோபத்தை கொடுக்கும். அப்ப பாஜகவுக்கு கோபத்தை கொடுத்தது அப்படின்னா அன்புமணியினுடைய சிபிஐ வழக்குகள் தூசு தட்டப்படும். பாமக பாஜகவுடைய அவங்களுக்கு இடையே இருக்கக்கூடிய கூட்டணியில வந்து விரிசல் வரும். ஒண்ணு. இன்னொன்னு சொல்றாங்கண்ணே, ஆருத்ரா தரப்பு அன்புமணியவும் நேரில் சந்தித்து அன்புமணிக்கும் பொட்டிகள், சில பொட்டிகளை பல பொட்டிகளை கொடுத்ததாக சொல்கிறார்கள். ஏன் அன்புமணி தரப்பு annamalai மாதிரி ஆருத்ரா கிட்ட சில விஷயங்களை வாங்கிக்கிட்டு பொத்திக்கிட்டு இருக்காரு அப்படின்னு நான் சொல்லக்கூடாது. அப்படிங்கிறத காவல்துறை தான் விசாரிக்கணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்றேன்.
நம்ம நிகழ்ச்சியின் இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். நிறைய தகவல்களை சொல்லியிருக்கிறீங்க. ஒரு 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 தலைவர் இறந்திருக்கிறார் அப்படிங்கும்போது நம்முடைய அனுதாபங்களை நம்ம அதில் தெரிவிச்சுக்கோ. உங்களுடைய ஆதரவாளர்கள்லாம் இன்னைக்கு ரொம்ப கொந்தளிச்சு போயிருக்கிறாங்க. காவல்துறை தான் உரிய முறையில் விசாரிச்சு வெளியே கொண்டு வரணும் அப்படிங்கிற வகையில் நம்ம அதை நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
அண்ணே ரொம்ப நன்றிண்ணே.
நேரிலே மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.